ಹಾಯ್ ನಮಸ್ತೆ ಮಾತ್ರೆಗಳ ಚೋಲರ್ ಸೌಖ್ಯತೆ ಯಾನಂತೂ ಸೌಖ್ಯ ಎನ್ನ ಚಾನಲ್ದ ವೀಡಿಯೋಸ್ ನಿಕ್ಲಿ ಒಂಜ್ ಲೈಕ್ ಮನಪೇ ಕಮೆಂಟ್ ಮನಪೇ ಅಂಜನೇ ಶೇರ್ ಮನಪೇ ಹೆಂಗ್ಲಿ ನೀ ಪುತ್ತೂರು ಬತ್ತಿತ್ತ ಶಾಪಿಂಗ್ ಮಲ್ಪೆರೆ ದೀಪಾವಳಿದ ಪರ್ಬದ ಶಾಪಿಂಗ್ ಯಾನು ಬಾಕ ಎಣ್ಣ ಗಂಡನಿ ಬಗಲು ಕಶ್ನಿ ಹೆಂಗ್ಲಿ ಪುತ್ತೂರು ಬತ್ತಿತಾ ಮುಗಲ್ ತುಲೆ ಹೆಂಚು ಉಂಡೋದು ಬರ್ಸ ಬರ್ಪಕೈತ್ತ ತೆಡಿಲ್ ಬರೋದು ಇತ್ತನ ಚೋರುಡೆ எங்களுக்கு ரீச் ஆயா சஞ்சீவ ஷெட்டிக்கு பார்க்கிங் பார்க்கிங் போந்துடலாம் எங்களுக்கு என்ன மகளுக்கு தோஜினு கொடை மாத்திர துளே வெயிட் மந்த வந்துடலாம் லிஃப்ட்டுக்கு எங்களுக்கு ஓவ் அம்மா வா எங்கிருந்து ஈரே கோவா ப்ளீஸ் பீஸ் இந்த Tidak. adik ap. ah, haru. Apa wah? Ini. Amma wah. Nai tu. Tu. Akak hmm. pun hoki dah. Amma papa. Ya tu. Amma papa. Ah ah hmm. ah

ಆ ಡ್ರೆಸ್ ಇದ್ದ ಪ್ಲಾಸ್ಟಿಕ್ಸ್ ಮಾತೈತನು ಆಯ್ತು ಗುಬ್ಬು ಅಂತಲ್ಕೊಂಡ ಅಲ್ಲಿ ಗಿರಿಕಿರಿ ಅವನಿರ್ತದ ಅಲ್ಲೇನು ಪತ್ತದಿಲಕ್ಕ ಅದಿತ್ತಳೆ ಅಲ್ಲಿಗೆ ಅಂಚಿ ಇತ್ತು ಸೊ ಗುಬ್ಬು ಅಲ್ಲ ಗುಬ್ಬು எங்களை ஏப்பில் அவுட் சைட் போனக்கா வாட்டர் பாட்டில் பார்த்து போப்பா எங்களுக்கு ஜோர் பாஜன சஞ்சு செட்டிக்கு பறிய நீர் தீ ஜோர் வரிசது எனக்கு ஜோருசத்தி எங்களுக்கு தெரியலே தீபாவளி പട്ടാകി ഷാപ്പിങ് പോയ പട്ടാകി മേള അത് അടേ പോയ

ரி ஹோட்டல் ஹரிப்பிரசாத் தர்பேலுவார் சாரிவார் இது ஃபஸ்ட்டு பார்த்தது நீரு பாஜி புத்தூர் டாப் ஹோட்டேல் அது பத்தூர் டாப் ஹோட்டேல் ஹோட்டேல் ஹரிப்பிரசாத் பானிபுரி মাচাল পুৰি দাহি পুৰি காஷ்ணி தூண்டி படி சரி இல்லை ஷாப்பிங் மாதாது இன்ட்லே ஹோட்டல் ஹரிப்பிரசாத் ஸ்நாங்க தந்துட்டு தூர மக இல்ல கொஞ்சம் மாதிரி வாய் அல்ல காலி